ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கீங்க நல்லா நினைக்கிறேன். நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு கேட்டிங்கன்னா வந்து தங்கப்பிள்ளைக்கு வந்து பதினெட்டாவது மாதம் ஊசி போட தான் போயிட்டுருக்கோம். இது வந்து எங்கள் ஏரியாவில் உள்ள பால்வாடிக்காக கிளம்பி போயிட்டுருக்கோம். நானும் பாப்பா தங்கப்பிள்ளை தான் போயிட்டுருக்கோம். வந்து ஆறாம் டைமாக ஊசி போட போகிறோம். இது வரைக்கும் அஞ்சு ஊசி தடுப்பூசி போட்டிருக்கோம். போன வாட்டி நாங்கள் போட்ட ஊசி நாலு ஊசி போட்டாங்க ஒரே சமயத்தில். தம்பி ரொம்ப துடிச்சு போயிட்டான். இந்த வாட்டி எத்தனை ஊசின்னு தெரியல, அவங்க போனாலும் தெரியும் எத்தனை ஊசி போடுவாங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து பதினெட்டாவது மாதம் போடுற ஊசி, ஒன்றே முக்கால் வயசில் போடுற தடுப்பூசிக்காக போயிட்டுருக்கோம். உங்களுக்கு ஊசி எந்தெந்த மாதம் எந்தெந்த ஊசி போடுவாங்க உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள். போகிறோம். இது பாருங்க, வந்தாச்சு பால்வாடிக்கு தான். எங்கள் ஊரில் இருக்க பால்வாடி தடுப்பூசி போட வந்திருக்கோம். வாங்க உள்ளே போகலாம். நாங்கள் உள்ளே போனால் அங்கே வந்து நர்ஸு தான் இருந்தாங்க. அவங்க தான் ஊசி போவாங்க. ஃபஸ்ட்டு வரும்போதெல்லாம் கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தாங்க. இந்த வாட்டி வந்து ட்ரைனிங் வந்தவங்களும் நர்ஸான்னு தெரியல, அவங்க தடுப்பூசி போட இருந்தாங்க. இங்கே பால்வாடி சூப்பராக இருந்தது. பசங்கள்லாம் ஜாலியாக விளையாண்டு இருந்தாங்க. நாங்கள் நிறைய பால்வாடி இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் நிறைய பொம்மைலாம் போட்டுக்கிட்டு சுற்றி படம் வரைஞ்சிட்டு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தது. தம்பி உள்ளே போனோடனே வந்து ஆக்டிவ் விளையாட ஆரம்பிச்சிட்டான். சரி போனோடனே ஊசி போட வேணாம், கொஞ்ச நேரம் வந்து விளையாடட்டும், கொஞ்சம் விளையாண்டுட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்புறம் ஊசி போட்டுக்கலாம் சொல்லிட்டு ஃபுல்லாக விளையாட விட்டுட்டோம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா விளையாண்டுட்டு இருந்தோம் பசங்க கூட பால் வச்சுக்கிட்டு. அங்கே நிறைய பசங்க இருந்தாங்க, அஞ்சாறு பசங்க இருந்தாங்க. கொஞ்சம் விளையாண்டுட்டு இருந்தான், பேசிகிட்டு இருந்தான் எல்லார்ட்டையும் அவன். தம்பி போடுற ட்ரெஸ் எப்படி இருக்கு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இதே எங்கள் தங்கப்பிள்ளை. கொஞ்ச நேரம் பாருங்கள், ஹாப்பியாக தான் இருந்தான். இப்போ ஊசி போட போக தான் தெரியும் என்ன செய்ய போகிறான்ட்டு. கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது எங்களுக்கே, என்ன செய்யறதுன்னு தெரியல.
தம்பியோட ட்ரெஸ்ஸை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா கீழே வந்து ட்ரெஸ்ஸுன்னு கமெண்ட் பண்ணுங்க. தம்பியோட ட்ரெஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன் டைம் வந்து ஒரு வீடியோவாக நாங்கள் போடுறோம்.
இதுதான் அந்த பால்வாடி பாருங்களேன், செம்மையாக கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. நம்ம ஒன்றாவது படிக்கிறப்ப இதை மாதிரி தான் வரைஞ்சி வரைஞ்சி வச்சுருப்பாங்க. இங்கே தொங்குவாங்க சார்ட் போட்டு. இப்போ பால்வாடியிலே இதை மாதிரி வந்து தொங்க விட்ருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. இப்போ தம்பிக்கு வந்து சொட்டு மருந்து போட போகிறாங்க. சொட்டு மருந்து வாயில் வச்சோன்னா அவனுக்கு கசப்பு தாங்கலை, துப்ப ஆரம்பிச்சிட்டான். சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஊசி போடலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி மூணு ஊசியாக மூணு ஊசி தான் போட போகிறாங்க. எப்படி தாங்க போகிறான்னு தெரியல. ஃபஸ்ட்டு ஊசி போடும்போது கத்திட்டான். நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் திரும்பி செகண்ட் ஊசி போட்டாங்க. ரெண்டு ஊசி போட்டு ரொம்ப அழுக தாங்க முடியல. எங்களால் பார்க்கவே முடியல. கொஞ்ச நேரம் வரைக்கும் அமைதியாக இருக்கலாம், சரி கொஞ்ச கொஞ்ச நேரம் சொல்லி போடணும் சொல்லி அமைதியாக விட்டுட்டோம். ரெண்டு ஊசியுமே வந்து ரெண்டு கையிலையும் ஊசி போட்டாங்க. தொடையில் ஒரு ஊசி, மொத்தம் மூணு ஊசியாக. நமக்கெல்லாம் ஒரு ஊசி, எனக்கெல்லாம் ஒரு ஊசி போடுறது எனக்கு அழுக வந்துடும். தங்கப்பிள்ளைக்கு மூணு ஊசி ஒரே டைமில் போடுறாங்க.
நீங்க நாலு நீங்களே இப்போ
துடிச்சே போயிட்டான் பிள்ளை. இப்போ கத்தாதாங்க, கேட்கவே முடியல, எனக்கு அழுகையே வந்துடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி ஊசி கூப்பிட்டு வந்து பசங்க ஊசி போடும்போது நீங்கள் எத்தனை பேர் அழுதுருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
அப்படியே போட்டோம், இங்கதான் போட்டோம். அவ எடுத்துட்டான், பயந்துட்டான்.
சரி பாப்பா தைரியமாக இருந்தா, எனக்கு தான் அழுக தாங்க முடியல.
நீங்க இது மாதிரி யாரு கூட வந்து ஊ- ஊசி போட போவீங்கன்னு சொல்லுங்க. நான் வந்து எப்போ ஊசி போட்டாலும் எங்க அக்காவை தான் கூட்டிட்டு போவோம். அதே மாதிரி நீங்க ஊசி போட யாரை கூட்டிட்டு போவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஏன்னா நான் தான் இழிச்ச வாயி கையை பிடிச்ச
அழுவக்கூடாது, சரியா போச்சு, சரியா போச்சு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. தம்பி தைரியசாலி, தம்பி தைரியசாலி. வானா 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 வானா, அவ்வளோதான் அவ்வளோதான், முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சிச்சு. அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.